ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது ரபி உல் அவ்வல் மாதம் பிறை பதிமூன்று புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல் முஹ்சின் முஹம்மது அல் காசிம் அவர்கள் தண்ணீர் ஒரு அருள், அதற்கு நன்றி செலுத்துவது கட்டாய கடமை எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஃபத்தகுல்லாஹ் இபாதல்லாஹ், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்கள் தனிமையில் இருக்கின்ற போதும் மக்களுக்கு மத்தியிலே கூட்டாக இருக்கின்ற போதும் அல்லாஹ்வை முறையாக அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா தனது அடியார்களுக்கு ஏராளமான அருள்களை வழங்கியிருக்கின்றான். இந்த அருள்கள் வெளிரங்கமாகவும் மறைமுகமாகவும் இருக்கின்றது. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவனது இரண்டு கரங்களையும் விரித்தவனாக இரவு பகலிலே அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்பவர்களுக்கு அவன் வாரி வழங்குவதற்காக தனது இரு கரங்களை விரித்தவனாக இருக்கின்றான். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இவ்வாறு தனது அடியார்களுக்கு கொடுக்கக்கூடிய கொடைகளுக்காக, நன்கொடைகளுக்காக எந்த விதான எந்த விதமான கொடுப்பனவுகளையோ எந்த விதமான பிரதி உபகாரங்களையோ அல்லாஹ் எதிர்பார்க்கவில்லை. மாறாக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அடியார்கள் பயன்பெற வேண்டும், அவர்களுக்கு இது உதவியாக இருக்க வேண்டுமே அல்லாமல் படைப்பினத்திலிருந்து அல்லாஹ் ஒன்றையும் எதிர்பார்க்கவில்லை. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எதற்காக மனிதர்களுடைய கண்களுக்கு தெரியும் பிரகாரம் அருள்களை வழங்குகின்றான் என்றால், படைப்பினங்கள் அவர்களது கண்களால் அந்த அருளை பார்த்து நன்றி உணர்வுடன் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா கண்களுக்கு பார்க்கக்கூடிய முறையிலே பல அருள்களை நமக்கு தந்திருக்கின்றான். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா காற்றுக்கு கட்டளையிடுகின்றான். அந்த காற்று தண்ணீரை மேகமாக அதை வானத்துக்கு கொண்டு போய் சென்று அதற்கு பின்னால் அல்லாஹுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் ஒரு சிறு சிறு துளிகளாக இந்த பூமியை வந்தடைந்து அடியார்களுக்கு பயனுள்ளதாக அமைகின்றது. அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகின்ற போது, நீங்கள் பார்க்கவில்லையா, அன்னல்லாஹ யுஸ்ஜி சஹாபன் சும்ம யுஅல்லிஃபு பைனஹு அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேகங்களை இழுத்து அதனை ஒன்றோடொன்று இணைத்து சும்ம யஜ்அலுஹு ருகாமன் ஃபதரல் வத்க யஹ்ருஜு மின் ஹிலாலிஹி, அந்த மேகங்கள் ஒன்றோடொன்று இணைந்து அது ஒரு மலை மேகமாக மலை மூட்டமாக மாறி தண்ணீரை நமக்கு மழையை தருவதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கின்றான். எனவே நாம் கண்களால் பார்க்கின்றோம், ஆகாயத்திலே மேகம் கருமுகில்கள் ஒன்று கூடுகின்றன. அதற்கு பின்னால் அல்லாஹுடைய அருளால் ஒவ்வொரு துளியாக இந்த உலகத்துக்கு அல்லாஹ் தண்ணீரை மழையாக அனுப்புகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு மனிதர்களுடைய பார்வைக்கு தெரியும் முகமாக அருள்களை அனுப்புவது எதற்காகவென்றால், கண்களால் பார்க்கின்ற போது அந்த கண்களை உடைய மனிதனுடைய உள்ளம் அந்த மழையை கொடுத்தவனை பற்றி சிந்திக்கும், அவனுக்கு நன்றி செலுத்தும், அவனை புகழும் என்பதற்காகத்தான் நாம் பார்க்கக்கூடிய முறையிலே அருள்களை தந்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அருள்களை எல்லாம் எதற்காக வைத்திருக்கின்றான் என்றால், நான் இதற்கு ஆற்றலுடையவன், இதற்கு நான் சக்தியுடையவன், நான் தான் படைப்பாளன் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு அடியார்களுக்கு பாடம் புகட்டுவதற்காக இது போன்று செய்கின்றான். அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, அவலம் யரவ் அன்னா நசூகுல் மாஅ இலல் அர்தில் ஜுர்ஸி, அதாவது வறண்ட பூமிகள் காய்ந்து புட்பூண்டுகள் எல்லாம் செத்து இருக்கின்ற நிலையிலே நாம் மலைகளை இறக்கச் செய்து மழை பொழியச் செய்து ஃபனுஹ்ரிஜு பிஹி ஸர்ஆ, நாங்கள் விவசாயங்களை அதிலிருந்து புட்பூண்டுகளை முளைக்கச் செய்து தஅகுலு மின்ஹு அன்ஆமுஹும் வ அன்ஃபுசுஹும், உங்களுடைய கால்நடைகளும் அந்த புட்பூண்டுகளை சாப்பிடுகின்றன, நீங்களும் அதிலிருந்து உணவாக கொள்ளுகின்றீர்கள். அஃபலா யுப்சிரூன், இவைகளை பற்றி அவர்கள் சிந்திக்க வேண்டாமா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கின்றான். அதே போன்று இந்த மழையை பொழிய வைப்பதென்பது அடியார்களுக்கு, அல்லாஹ்வை புறக்கணிப்பவர்களுக்கு, இறை நிராகரிப்பாளர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் ஒரு சவாலாகவும் இதனை வைத்திருக்கின்றான். அல்லாஹ் அல் குர்ஆனிலே கேட்கின்றான், அஃபரைத்துமுல் மா அல்லதி தஷ்ரபூன், நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரை பார்த்தீர்களா? அஅன்தும் அன்ஸல்துமூஹு மினல் முஸ்னி அம் நஹ்னுல் முன்சிலூன், அந்த மேகங்களிலிருந்து அதை இறக்கி வைத்தது நாங்களா அல்லது நீங்களா என்று ஒரு சவாலாக கேட்கின்றான். மனிதர்கள் உலகத்திலே அனைவரும் ஒன்று சேர்ந்து வானத்திலிருந்து மழை பொழிய வைக்க சக்தி இருக்கும் என்றால் அங்கே அல்லாஹுடைய அந்த சவாலுக்கு அங்கே முட்டுக்கட்டையாக இருந்துவிடும். ஆனால் இந்த சவாலை யாராலும் முறியடிக்க முடியாது என்பதை நாம் இன்றும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அதே போன்று வானத்திலிருந்து தண்ணீர் எப்போது வரும் என்பது, மழை எப்போது பொழியும் என்பது இது மறைமுகமான அல்லாஹுக்கு மாத்திரமே சொந்தமான அறிவாக இருக்கின்றது. எப்போது, எந்த இடத்தில், எந்த நேரத்தில், எவ்வாறு வரும் என்ற முழுமையான தகவலை யாராலும் கூற முடியாது. அதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னகத்தை வைத்திருக்கின்றான். ஆனால் ஊடகங்கள் ஊகங்களாக சில செய்திகளை சொல்லலாம். ஆனால் முறையாக நூற்றுக்கு நூறு வீதம் சரியாக இந்த இடத்தில் இந்த நேரத்தில் இவ்வாறு பெய்யும் என்று செய்யக்கூடிய சொல்லக்கூடிய சக்தி அல்லாஹுக்கு மாத்திரமே இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வணக்கத்துக்கு தகுதியானவன் அவன் மாத்திரம்தான் என்னது என்பதை நிறுவுவதற்கும் இந்த வானத்திலிருந்து மழை பொழிகின்றது, அது ஒரு அல்லாஹ் வணங்கப்பட வேண்டியவன், அல்லாஹ் மாத்திரம்தான் உரித்தானவன் என்பதையும் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றது. அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், வஅன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன், வானத்திலிருந்து அல்லாஹ் தண்ணீரை இறக்கச் செய்து, ஃபஅக்ரஜ பிஹி மினஸ் ஸமராத்தி ரிஸ்கன் லக்கும், உங்களுக்கு உணவாக பல கனி வகைகளை அதிலிருந்து அல்லாஹ் முளைக்கச் செய்கின்றான். ஃபலா தஜ்அலூ லில்லாஹி அந்தாதன் வ அன்தும் தஅலமூன், இவ்வாறாக மழையை பொழியச் செய்து உங்களுக்கு உணவுகளாக தந்த அந்த சக்தி உள்ளவனான அல்லாஹுக்கு நீங்கள் ஒருபோதும் இணை வைத்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகின்றான். எனவே அவன் மாத்திரம்தான் வணக்கத்துக்கு தகுதியானவன் என்பதை அல்லாஹ் இதன் மூலமாக நமக்கு கூறிக்கொண்டே இருக்கின்றான். அதே போன்று இந்த மழை பொழிவது என்பது நாளை மறுமையிலே மரணித்தவர்களை எல்லாம் எழுப்ப எழுப்புவதற்கு சக்தி உள்ளவன் என்பதையும் இந்த மழை மூலமாக அல்லாஹ் நமக்கு ஒரு அத்தாட்சியாக ஒரு சவாலாக வைக்கின்றான். அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது சூரா ஃபுஸ்ஸிலத் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், வமின் ஆயாத்திஹி, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் என்றும் உள்ளதுதான், அன்னக தரல் அர்த ஹாஷிஅத்தன், பூமிகள் வறண்டதாக இருப்பதை நீங்கள் காண்பீர்கள், புட்பூண்டுகள் எல்லாம் மரணித்து ஒரு காய்ந்த தோற்றத்திலே இருக்கின்ற போது, ஃபைதா அன்சல்னா அலைஹல் மாஅ, அந்த வறண்ட பூமியிலே அல்லாஹ் வானத்திலிருந்து தண்ணியை இறக்கியதற்கு பின்னால் அந்த பூமி ஈரமாகி ஒரு உருசுறுப்பாகி அந்த பூமி பூமியிலிருந்து விளைச்சல்களை புட்பூண்டுகளை முளைக்கச் செய்கின்றது. எனவே இதே போன்றுதான் புட்பூண்டுகள் இல்லாமல் வறண்ட பூமியிலிருந்து அல்லாஹ் எவ்வாறு முளைக்கச் செய்கின்றானோ இதே போன்று உலகத்திலே பிறந்து மரணித்து அழிந்த ஒவ்வொரு வஸ்துக்களையும் உயிர்ப்பிப்பதற்கு எழுப்புவதற்கு சக்தி உள்ளவன் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதன் மூலமாக நமக்கு எடுத்துக் கூறுகின்றான். அதே போன்று இந்த மழை என்பது சில வேளை நமக்கு அருளாக இருக்கும், இன்னும் சில வேளைகளில் நமக்கு ஒரு சோதனையாக இருக்கும். எனவே மழை வருகின்ற போது நாம் அருள் மழையை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். மழை வருகின்ற போது இதன் மூலமாக வரக்கூடிய தீங்குகளை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தண்ணீரை, இந்த மழையை நமக்கு ஒரு அருளாக, ஒரு நிஅமத்தாக, ஒரு நன்கொடையாக தந்திருக்கின்றான். வஅர்ஷுர் அலல் மா, அல்லாஹ் இருக்கக்கூடிய அந்த அர்ஷ் கூட தண்ணீருக்கு மேலால் தான் இருக்கின்றது. வகான அர்ஷுஹு அலல் மா, தண்ணீருக்கு மேலால் தான் அந்த அர்ஷ் அமைந்திருப்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஹூதில் ஏழாவது வசனத்திலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்று ஏராளமான நிஅமத்துக்களை வானத்திலிருந்து அல்லாஹ் பொழியச் செய்து நமக்கு முன்னால் இருந்த சமுதாயத்தினர்களுக்கு கொடுத்தான். ஆனால் யாரெல்லாம் நன்றியுடையவர்களாக இருந்தார்களோ அவர்களுக்கு மென்மேலும் அல்லாஹ் அதிகப்படுத்தி கொடுத்த வரலாறை அல் குர்ஆனிலே பார்க்கலாம். யாரெல்லாம் அந்த நிஅமத்தை, அருளை புறக்கணித்து மறந்தவர்களாக இருந்தார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை மழையின் மூலமாகவே அழைத்திருக்கின்றான். மழை ஒரு அருள், அது நன்றியுடையவர்களாக இருந்தால் அந்த மழை அருளாக இருக்கும். அதே நேரத்தில் அதனை மறந்து அல்லாஹை புறக்கணித்து நிஅமத் என்பதை மறந்து இருந்தால் அதே மழையின் மூலமாக அல்லாஹ் தண்டனையை கொடுத்த ஏராளமான வரலாறுகளை நாம் பார்க்கலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த மழை என்பது அருள் என்பதன் காரணமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களுக்கு மத்தியிலே இது போன்று நன்மாராயம் கூறக்கூடிய, மக்களுக்கு நல்ல செய்திகளை போதிக்கக்கூடிய இது போன்ற காற்று மலைகள் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அருளை தூதர்கள் மூலமாக மக்களுக்கு விளங்கப்படுத்தி இருக்கின்றான். ஏனென்று சொன்னால் அல்லாஹுடைய அருள் காற்றாக வந்து நமக்கு மலைகளை கொணர்ந்து வறண்ட பூமிகளை முளைக்கச் செய்து நமக்கு உணவாக, கால்நடைகளுக்கு புட்பூண்டுகள் முளைத்து அதற்கு உணவாக அல்லாஹ் வழங்குகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே வானத்திலிருந்து தண்ணீரை இலவசமாக பெற்றுக்கொண்ட பூமி அது மழை வருகின்ற போது மகிழ்ச்சி உறுகின்றது. அந்த பூமி சந்தோஷத்தால் அளவில்லா மகிழ்ச்சி அடைந்து அது உறங்கி கிடக்கின்ற அந்த பூட்பூண்டுகளை எல்லாம் அந்த பூமி வெளிக்கொணர்கின்றது, முளைக்க செய்கின்றது. காரணம், அல்லாஹ் அருளாக அந்த நியமத்தாக அந்த மழையை கொடுத்திருக்கின்றான். வறண்ட பூமிகள் எல்லாம் ஒரு அழகிய தோற்றத்திலே பசுமையான காட்சிகளாக நமக்கு நமக்கு கண் குளிரக்கூடிய முறையில இருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்றுதான் மழையின் மூலமாக இறந்த பூமிகளை உயிர்ப்பிக்க செய்கின்றான். இது அல்லாஹுக்கு மாத்திரமே சக்தியுள்ள விடயமாக இருக்கின்றது. அதே போன்று இன்னும் சில மனிதர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மழை வருவதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஒரு புத்துணர்வையும் கொடுப்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். யாருக்கென்றால் நல்லவர்கள் இதனை பார்த்து மகிழ்வுறுவார்கள், படைத்தவன் எனக்கு அருளை அனுப்புகின்றான் என்று சந்தோஷப்படுவார்கள். இவ்வாறானவர்களுக்கு மழை ஒரு அருளாக, ஒரு புத்துணர்ச்சி வளர்க்கக்கூடிய, ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த மழை என்பது அடியார்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்வதற்கான ஒரு காரணமாகவும் இருக்கின்றது. அடியார்களை அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த மழை காரணமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இன்னல்லாஹ லயர்தா அனில் அப்தி அன் யஅகுலல் அக்லத ஃபயஹ்மதஹு அலைஹா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அடியான் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட ஒரு உணவை உண்டு அல்லாஹ்வை புகழ்ந்தால் அல்லாஹ் அவனை பொருந்திக் கொள்கின்றான். அல்லாஹ் வழங்கிய ஒரு குடிபானத்தை குடித்து அல்லாஹ்வை புகழ்ந்தால் அல்லாஹ் அல்லாஹ்வை புகழ்ந்த அந்த மனிதனை அல்லாஹ் பொருந்திக் கொள்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று வானத்திலிருந்து வரக்கூடிய நீருக்கு எந்த விதமான குறிப்பிட்ட கலரோ நிறமோ சுவையோ வாடையோ கிடையாது. அல்லாஹ் வானத்திலிருந்து வரும்போது ஒரு தண்ணீர் நிறமற்ற சுவையற்ற ஒன்றாகத்தான் உலகத்திலே வருகின்றது. ஆனால் வானத்திலிருந்து வரக்கூடிய தண்ணீர் ஒரே பூமியிலே அங்கே விழுகின்றது. ஆனால் பூமியிலிருந்து முளைக்கக்கூடிய விவசாய காணிகளை அல்லது புட்பூண்டுகளை அல்லது கனிவகைகளை நாம் எடுத்துக்கொண்டால் ஒரே தண்ணியின் மூலமாக ஒரு ஒரே பூமியில் கிடைக்கப்பட்ட தண்ணீர் பல வகையான கனிவகைகள், பல வகையான ருசிகள், பல வகையான நிறங்களை கொண்டு அல்லாஹ் வெளிப்படுத்துகின்றான். இந்த சக்தி யாருக்குடையது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அதே தண்ணீரால் அதே நிலத்தினால் வரக்கூடிய பழம் ஒன்று புளிப்பாக இருக்கின்றது, இன்னும் ஒரு பழம் இனிப்பாக இருக்கின்றது, இன்னும் ஒரு பழம் இன்னும் ஒரு சுவையாக இருக்கின்றது. இதனை கொடுக்கக்கூடிய, இதனை உருவாக்கக்கூடிய சக்தி அல்லாஹுக்கே தான் என்பதை நமக்கு இந்த இது போன்ற செயல்கள் நமக்கு பரம் சாட்டுகின்றன. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறம் இல்லாமல் வழங்கக்கூடிய இந்த நீர் எல்லா காலத்திலும் எல்லா இடங்களிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சக்தியுள்ளவன், மதிநுட்பமானவன் என்பதை நமக்கு பரம் சாட்டிக் கொண்டே இருக்கின்றன. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மலைகளூடாக, அதாவது கால்வாய்களை, நீர் அருவிகளை ஓடச் செய்கின்றான். கல் மலைகளை எல்லாம் துண்டு தூளாக அல்லது தடம்புரளச் செய்கின்றான். இவைகளெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹுடைய அருள் என்று கருதினால் அவை நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே நேரத்தில் அதே மலை அல்லாஹுடைய நிக்மத்தாக, தண்டனையாக இருக்கும் என்றால் அந்த மலையின் மூலமாக கல்மலைகள் எல்லாம் மண் சரிவுகள், இதே போன்ற பல அனர்த்தங்கள் ஏற்பட்டு மக்கள் துன்பப்படக்கூடிய நிலைமைகளை எல்லாம் நாம் பார்த்திருக்கின்றோம் அல்லவா? எனவே மழை என்பது நிஅமத்தாக அருளாக இருக்கும் அல்லது நிக்மத் அது ஒரு தண்டனையாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இந்த தண்ணீரின் மூலமாக கிடைக்கக்கூடிய பயன்பாடுகள் ஏராளமாக இருக்கின்றன. தண்ணீரின் மூலமாக கிடைக்கக்கூடிய பயன் அளவிட முடியாத அளவுக்கு இருக்கின்றன. வஅஸ்கைனாகும் மாஅன் ஃபுராத்தா, மதுரமான நீரை உங்களுக்கு நாம் புகட்டினோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீர் நமது நாவுக்கு மதுரமானது, தாகத்தை தீர்க்கக்கூடியது என்று அல்லாஹ் கூறுகின்றான். அதே போன்று தஹூரன் லில் அஜிசாதி வல் குலூப், நமது உடல் அழுக்குகளை நீக்குவதற்கு இந்த தண்ணீர் ஒரு காரணமாக இருக்கின்றது. நமது உள அழுக்குகளை, உள்ளத்தில் உள்ள அழுக்குகளை நீக்குவதற்கும் இது ஒரு காரணமாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பத்ர் யுத்தத்திலே சஹாபா தோழர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த யுத்த களத்திலே, யுத்தத்தை எதிர்பார்க்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு சிறு தூக்கத்தை கொடுத்தான்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யுத்தகலத்திலே யாரும் உறங்குவார்களா? ஆனால் அல்லாஹ் ஒரு சிறு தூக்கத்தை கொடுத்தான். காரணம், உங்களை பாதுகாப்பதற்காக. அல்லாஹ் கூறுகிறான், இது யுகஷீகுமுன் நுஆஸ அமனத்தம் மின்ஹு, இந்த சிறு தூக்கத்தின் மூலமாக உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாம் சிறு தூக்கத்தை கொடுத்த போது என்று அல்லாஹ் கூறிவிட்டு கூறுகின்றான், வயுனஸ்ஸிலு அலைக்கும் மினஸ் ஸமாஇ மாஅன், அந்த நேரத்திலே உறக்கத்திலே இருக்கின்ற போது வானம் மழையை பொழிகின்றது. காரணம், லியுதஹிரக்கும் பிஹி, அதன் மூலமாக உங்களை பரிசுத்தப்படுத்துவதற்காகவும், வதுஹிப் வயுத்ஹிப அன்கும் ரிஜிஸ ஷைத்தான், ஷைத்தானுடைய அந்த கெடுதியை விட்டு உங்களை போக்குவதற்காகவும் இவ்வாறு சிறு தூக்கத்தை கொடுத்து மழையை பொழியச் செய்து அபயமளித்தான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அல் அன்ஃபால் பதினோராவது வசனத்திலே கூறுகின்றான். எனவே நமது உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்கும் இந்த தண்ணீர் ஒரு காரணமாக இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹ் இந்த மழையை ஒரு அருளாக அபிவிருத்தியாக நமக்கு தந்திருக்கின்றான். சிறு சிறு துளிகளாக உலகத்திலே வந்து பூமியிலே வந்து அது பெரும் ஆறுகளாக பெருக்கெடுத்தோடி எத்தனையோ மக்களுக்கு மழை பெய்யக்கூடிய இடம் ஒரு இடமாக இருக்கும். அந்த நீர் நீர் அருவிகளாக சேர்ந்து எங்கேயோ தூரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அந்த நீர் அருவியூடாக அல்லாஹ் பயனளிக்கின்றான் அல்லவா? இது அல்லாஹுடைய அருளாக இருக்கின்றது. வானத்திலிருந்து இறங்கக்கூடிய நலை மழை ஒரு பரக்கத்தாக இருக்கின்றது. அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூமியிலிருந்து முளைக்கக்கூடிய எல்லா விதமான கனி வகைகள், எல்லா விதமான தானியங்களையும் இந்த மழை நீரின் மூலமாக உயிர்ப்பிக்க செய்கின்றான். சிலர்கள் கூறலாம், இந்த நீரினால் குறிப்பிட்ட தாவரங்கள் வளரும், இந்த நீரினால் குறிப்பிட்ட கனிவைகள் வளரும் என்று மனிதன் சிந்திக்கலாம். ஆனால் ஒரே நீரின் மூலமாக எல்லா வகையான கனிவகைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு பூமியிலிருந்து வெளிக்கொணர வைக்கின்றான். மேலும் இந்த மழை என்பது நமது பாவங்களை மன்னிப்பதற்கு, நமது பாவக்கரைகளை சுக்கு நூறாக்குவதற்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு முஸ்லிமான அடியான், ஒரு முஃமினான அடியான் தொழுகைக்காக உது செய்கின்ற போது அவனுடைய முகத்திலிருந்து தண்ணீர் வடிகின்றது. தண்ணீர் வடிகின்ற போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்களால் பார்த்த பாவங்களுக்கு குற்ற பரிகாரம் வழங்குகின்றான். அதே போன்று ஒவ்வொரு உறுப்புகளிலிருந்தும் நாம் உது செய்கின்ற போது தண்ணீர் வடிகின்ற ஒவ்வொரு சொட்டின் போதும் நமது பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதாக அல்லாஹ்வின் தூதர், அதாவது கடைசி சொட்டு வடிகின்ற வரும் வரை அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது வல்லமையால், அவனது சக்தியால், அவனது மதிநுட்பத்தால் இந்த உலகத்தை, பிரபஞ்சத்தை அவன் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றான். எனவே அவனுடைய அறிவின் பிரகாரம், அல்லாஹ்வுடைய ஆற்றலின் பிரகாரம் எந்த இடத்துக்கு எவ்வளவு மழை தேவை, எந்த இடத்துக்கு எவ்வளவு நிறை தேவை என்பதை அவனே நிர்வாகம் செய்கின்றான். வல்லதி நஸ்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன் பிகதர், அளவு என்பது அல்லாஹுக்கு தான் தெரியும். இந்த ஊருக்கு இவ்வளவு தேவை, இந்த இடத்துக்கு இவ்வளவு தேவை என்பதை அல்லாஹ் தான் நிர்வாகம் செய்கின்றான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனின் மூலமாக கூறுகின்றான். இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லுகின்ற போது, எந்த விவசாயத்துக்கு எவ்வளவு காணி எவ்வளவு தண்ணீர் தேவை, எந்த பயிருக்கு எந்த எவ்வளவு தண்ணீர் தேவை என்பதை அல்லாஹ்வே அறிந்தவனாக இருக்கின்றான். அவனது பேரருளால் அவன் மலைகளை ஒரு இடத்துக்கு மிகவும் அதிகமாகவும் இன்னும் ஒரு இடத்துக்கு தேவைக்கேற்ப வழங்குகின்றான் என்றால் அவனுடைய மதிநுட்பத்தால் தான் வருகின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நதிகளை ஓடச் செய்து அந்த நதிகள் அதிவேகமாக ஓடுகின்ற போது அந்த நதிகளின் மேலால் அதாவது நுரைகள் வெளிக்கின்றதல்லவா, அதாவது வெண்மையான நுரைகள், இவைகளையும் அல்லாஹ் எதற்காக நமக்கு காண்கிற்கான காண்பிக்கின்றான் என்றால், தண்ணீர் அளவுக்கு அதிகமாக வேகத்திலே பயணிக்கின்ற போது அது மனிதர்களுக்கு அது தண்டனையாக வேதனையாக அமைவதை பார்க்கின்றோம். அது சாதாரண நிலையிலே பயணிக்கின்ற போது மக்களுக்கு குளிப்பதற்கு அல்லது இன்னொரு பயன்பாடுகளுக்கு உதவியாக இருக்கும். அல்லாஹ் கூறுகின்றான், ஃபசாலத் அவ்தியத்துன் பிகதரிஹா ஃபஹ்தமல ஸைலு ஸபதர் ராபியா. அதாவது வெள்ளங்கள் பெருக்கெடுத்து ஓடுகின்ற போது அந்த தண்ணீருக்கு மேலால் வெண் நுரைகளை நாம் பார்க்கின்றோம். காரணம், ஒரு எச்சரிக்கையை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். அதே நீர் சாதாரண நிலையில் ஓடினால் நாம் சுகமெடுப்பதற்காகவும் மகிழ் வருவதற்காகவும் அதன் ஓரத்திலே இருந்து காற்று வாங்குவதற்காகவும் ஒரு சந்தோஷமாக வைக்கின்றார். அதே நேரத்தில் அது நுரைகளை கக்கக்கூடிய அதிவேகத்திலே பயணிக்கும் என்றால் நமக்கு ஒரு எச்சரிக்கையை இதன் மூலமாக அல்லாஹ் விடுக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இது ஒரு அற்புதமான விடயமாக இருக்கின்றது. வானத்திலிருந்து மழை பெய்வது ஒரு அற்புதமான விடயமாக இருக்கின்றது. இதனுடைய உண்மை தன்மையை அல்லாஹ் மாத்திரம்தான் அறிந்தவனாக இருக்கின்றான். அல்லாஹ் வானத்திலிருந்து மழை இறக்கச் செய்து அதில் கிடந்து ஊற்று கண்களை அல்லாஹ் தான் உருவாக்குகின்றான். மழை எப்போதோ பெய்திருக்கும், ஆனால் மனிதர்களுக்கு தேவையான தண்ணீர் ஊற்று கண்களாக நமக்கு வெளிவருவதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் குறிப்பிடுகின்றான், வ இன்ன மினல் ஹிஜாரதி லமா யதஃபஜ்ஜரு மின்ஹுல் அன்ஹார். கற்களிலிருந்து நதிகளை அல்லாஹ் ஓடச் செய்கின்றான், கற்பாறைகளிலிருந்து நதிகளை ஓடச் செய்கின்றான். வ இன்ன மின்ஹா லமா யஷக்ககு ஃபயஹ்ருஜு மின்ஹுல் மா. இன்னும் சில சந்தர்ப்பத்தில் அதே மலைகள் அது சுக்குநூறாகி உடைந்ததற்கு பின்னால் அதிலிருந்து நீர் அருவிகளை அல்லாஹ் ஓடச் செய்கின்றான். இந்த சக்தி அல்லாஹுக்கே மாத்திரம் இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நிஅமத்தை வானத்திலிருந்து நமக்கு தந்து அது எங்கும் வீணாகி விடாமல் அதே பூமியினுள் பாதுகாப்பாக சேமித்து வைக்கின்றான். இது யார் செய்யக்கூடிய சக்தி? நாம் எத்தனை டேங்க் எத்தனை குடாரங்களை கட்டினாலும் கூட பூமியினுள் அல்லாஹ் பாதுகாத்து வைப்பதை போன்ற ஒரு பாதுகாப்பான ஒரு நிச்சயமான ஒரு பாதுகாப்பு யாராலும் அதை செய்ய முடியாது. நாம் குளங்களை கட்டினாலும் அல்லது இன்னொரு என்ன பல டேங்களை கட்டினாலும் அதில் கோளாறுகள் ஏற்படுகின்ற போது அதனை உடைத்து மக்களுக்கு சேதம் விளைவிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். ஆனால் அல்லாஹ் மலையை இறக்கச் செய்து பூமியினுள் அவனுடைய நுட்பத்தால் பாதுகாத்து வைத்திருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹுடைய அருளை இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடியதற்கு இவ்வழியாக இந்த மலை இருக்கின்றது. இந்த மலைகளினூடாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களுக்கு எத்தனையோ பல நன்மைகளை தருகின்றான். ஒரு கேள்வி அல்லாஹ் சூரா முல்கில் கேட்கின்ற போது, குல் அரஐதும் இன் அஸ்பஹ மாஉக்கும் கௌரா, நீங்கள் பார்த்தீர்களா, நீங்கள் தண்ணீரை பெறுவதற்காக கிணறுகளை தோண்டுவீர்கள். தோண்டுவதற்கு முன்னால் நூறு அடியில் தண்ணீர் கிடைக்கும் என்று அந்த கருவி உங்களுக்கு சொல்லும், அல்லது ஒரு குறிப்பிட்ட தூரத்தை உங்களுக்கு காட்டும். இதே தூரம், இதே பூமியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெகு தூரத்தில் ஆக்கிவிட்டால், ஃபமன் யஅதீகும் பிமாஇம் மஈன், அந்த வெகு தூரத்திலிருந்து மதுரமான நீரை உங்களுக்கு கொண்டு வரக்கூடியவர் யார் என்று அல்லாஹ் கேட்கின்றான். அன்பார்ந்தவர்களே, பூமியை தோண்டி நீரை பெறுகின்றோம் என்றால் அதுவும் அல்லாஹுடைய அருள். ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் மனித சக்திக்கு உட்பட்ட முறையில் அல்லாஹ் கிடைக்க செய்கின்றான் என்றால் அது அருளாக இருக்கின்றது. மனிதன் சிந்தனையிலே அவன் முத்திவிட்டால் நான் எனது அறிவாற்றலால் எனது சிந்தனையால் இதனை பெற்றுக்கொண்டேன் என்ற மமதை ஒருபோதும் வந்துவிடக்கூடாது. அல்லாஹுடைய பேரருளால் தான் இவைகளையெல்லாம் நாம் பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மழையின் மூலமாக சிலருக்கு வேதனையை கொடுத்திருக்கின்றான், சிலருக்கு அதனை ஒரு சாதகமாக கொடுத்திருக்கின்றான் என்பதற்கு அல் குர்ஆனிலே பல வரலாறுகள் இருக்கின்றன. உதாரணமாக இந்த தண்ணீரின் மூலமாக மூழ்கடித்து முதன்முறையாக நீரின் மூலமாக அழிவை கொடுக்கப்பட்ட சமூகம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகமாக இருக்கின்றது. அல் நபியை பொய்ப்பித்தார்கள், அல்லாஹ்வை பொய்ப்பித்தார்கள், நபியுடைய போதனையை புறக்கணித்தார்கள். இதன் காரணமாக அல்லாஹ் நீரின் மூலமாக, உங்களுக்கு தெரியும், நீர் பெருக்கெடுத்து அவர்களை எல்லாம் சுக்குநூறாக்கிய வரலாறை அல் குர்ஆனிலே நாம் சூரா அல் கமர் ஒன்பதாவது வசனத்திலிருந்து பன்னிரெண்டாவது வசனம் வரை பார்த்தால் நாம் புரிந்து கொள்ளலாம். அதே போன்று இரண்டாவதாக ஃபிர்அவுன் கொடுங்கோலன், அவன் பெருமை அடித்தான். எனக்கு காலுக்கு கீழால் ஓடக்கூடிய நதிகள் எல்லாம் அது எனக்கு சொந்தமானதல்லவா, இதனை நான் தான் ஓட்டுகின்றேன் என்று பெருமை கொண்டான். இதன் காரணமாக அல்லாஹ் அதே நைல் நதியில் அவனை மூழ்கடிக்க செய்தான். இறுதி நேரத்திலே இதனை கொடுத்தவன், இதற்கு சொந்தக்காரன் அல்லாஹ் தான் என்று உணர்ந்து நான் விசுவாசம் கொள்கின்றேன் என்று அந்த நேரத்திலே கூறினான். ஆனால் ஒரு செல்லா காசாக மாறியதை நாம் வரலாறுகளை பார்க்கலாம். அதே போன்றுதான் கௌமு சபா, சபா கூட்டத்தினர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு மஅரிப் என்ற ஒரு நீர்த்தேக்கத்தை கொடுத்திருந்தான். மஅரிப் என்ற ஒரு நீர்த்தேக்கம், அந்த நீர்த்தேக்கத்தை உடைக்க செய்து அந்த சமூகத்தை அழித்த வரலாறையும் நாம் அல் குர்ஆனிலே பார்க்கலாம். இந்த சபா கூட்டம் அழிக்கப்பட்ட வரலாறை சூரா அஸ்-சபாயிலே பதினாறாவது வசனத்துக்கு நாம் போய் பார்த்தால் அதனை முழுமையாக நாம் விளங்கிக் கொள்ளலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரி, இவ்வாறாக நூஹ் நபியுடைய கூட்டத்தையும் ஃபிர்அவுனையும் சபா கூட்டத்தையும் தண்ணீர் மூலமாக அழித்த அல்லாஹ் அதே போன்று பத்ர் யுத்தத்திலே மழை பெய்ய செய்து மழை தண்ணீரின் மூலமாக பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்ட சஹாபாக்களுக்கு உதவியாக யுத்த களத்தை ஒரு பதனிடப்பட்ட ஒரு நிலமாக அல்லாஹ் மழையின் மூலமாக அல்லாஹ் ஆக்கி கொடுத்திருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று இந்த தண்ணீரை எடுத்துக்கொண்டால் எல்லா காலத்திலும் மாற்றமுறாமல் நாம் பயன்பெறக்கூடிய முறையிலே அல்லாஹ் இந்த தண்ணீரை நமக்கு தந்திருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாளைய மறுமையிலே நரகவாசிகள் சுவர்க்கவாதிகளை பார்த்து கேட்கக்கூடிய வேண்டக்கூடிய விடயம் என்னவென்றால், அவர்கள் வனாதா அஸ்ஹாபுன் நாரி அஸ்ஹாபல் ஜன்னா, நரகவாசிகள் சொர்க்கவாதிகளை பார்த்து கூப்பிடுவார்கள். அன் அஃபீது அலைனா மினல் மா, அவர்கள் கேட்கக்கூடிய உதவி, உங்களுக்கு கிடைத்த தண்ணீரை எங்களுக்கு கொஞ்சம் தாருங்கள். அவ் மிம்மா ரஸககுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு உணவாக வழங்கிய உணவிலிருந்து எங்களுக்கு கொஞ்சம் தாருங்கள் என்று நரகத்திலிருந்து நரகவாசிகள் தண்ணீரை கேட்பார்கள். இது பேரருள் என்பதை அப்போது நாம் உணர்ந்து கொள்வோம். ஆனால் அந்த நேரத்தில் புரிவதன் மூலமாக எந்த பயனும் கிடைக்கப் போவதில்லை. எனவே உலகத்திலே நாம் எதை முறையாக அருள் என்று நினைத்து அதை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த மழை வருவதென்பது நாம் அல்லாஹுடைய அத்தாட்சிகள் மூலமாக நமது இறை விசுவாசத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு காரணமாகவும் இது இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மழை பொழியக்கூடிய சக்தி என்பது படைத்தவனுக்கு மாத்திரம்தான் உரியது என்பதில் உலகத்திலே யாரும் இறுதியாக மாற்று கருத்துக்கு வந்துவிடவே முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மழையை அல்லாஹ் ஒரு கொடையாக எல்லா காலத்திலும் எல்லா நேரத்திலும் எல்லா நிலைகளிலும் இதனை உணர்ந்து சிந்தித்து நன்றி செலுத்தி படை படைத்தவனுக்கு வழிபடக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற நிலைகளை எல்லாம் அல்லாஹ் தந்திருக்கின்றான். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே பிறந்த ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் தேவையான உணவுகளை அவனே பொறுப்படுத்திருக்கின்றான். வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. உலகத்திலே பூமியில் ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் உணவு கொடுப்பது அல்லாஹ் பொறுப்பாளனாக இருக்கின்றான். எனவே இதை அல்லாஹ் தான் எனக்கு தந்தான், இது அல்லாஹுடைய அருள் என்பதை உணர்ந்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவோமானால் மென்மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அதிகப்படுத்திக் கொண்டே இருப்பான். எனவே நீர் என்பது அல்லாஹுடைய அருள், அதனை முறையாக பயன்படுத்தி அந்த நியமத்தை தந்த அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்து.